நெஞ்ச தொட்டு சொல்லு நீ ராசா.
நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
தொட்டு சொல்லு
தொட்டு சொல்லு ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா? தண்ணிக்குள்ளே முக்குளிச்சி முத்து ஒண்ணு எடுத்ததன்னே.
சாமி இல்லா வேடிக்கைதான் நடக்குதம்மா. ஏன் கேள்விக்கு நீ ஒரு
நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதம்மா.
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதம்மா.
மேகத்திலே நீருக்குள்ளே கலக்குதம்மா.
ஆயிரமோ உனக்கிணையா, அது எனக்கு வழி துணையா? ஏன் கேள்விக்கு நீ ஒரு பதில சொல்லு, நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசையில்லையா, என்னில் ஆசையில்லையா.
உன்னை மறந்து என்னால ஒரு பொழுது இருக்க முடியாதுங்க. கடைசியா உன் முடிவு என்ன சொல்றீங்களா?
நீயும் நானும் காதலித்தோம். இருமணமும் ஒரு மனதாகிவிட்டது. மீதம் இருப்பது திருமணம் மட்டும்தான். திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமா வாழலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். அத்தனையும் இடிந்து மண்ணாகிவிட்டது. நான் என்ன செய்வேன்? காலத்தின் கோலம் என்னை இப்படி தள்ளிவிட்டதப்பா. என்னை மறந்துவிடு. நான் அந்த பதுமையைத்தான் திருமணம் செய்ய போறேன். என்னை மன்னித்து விடம்மா.
என்னது, என்ன மறந்து வேறொரு பொண்ணுகளுக்கு தாலி கட்ட போறீங்களா? இங்க பாருங்களத்தான், வந்தால் என் திருமணத்திற்கு திருமண மாலையோட வாருங்களத்தான்.
அருள்மொழி,
அப்படி இல்லை என்றால் என் பிணத்துக்கு நீங்க பிணமாலை கொண்டு வாருங்களத்தான்.
அருள்மொழி, அருள்மொழி, அருள்மொழி! ஐயோ, என்னை இவளும் புரிந்து கொள்ள மறுக்கின்றாலே நான் என்ன செய்வேன்? ஆசையோடு காதலித்த இவளிடம் உரைக்கலாம் என்று ஓடி வந்தால் இவளும் இவ்வேறு வார்த்தையை சொல்லுகின்றாலே நான் என்ன செய்ய முடியும் இறைவா? அன்று என்னுடைய மாமா சின்னஞ்சிறு வயதிலிருந்து ஒரு வார்த்தை கூட என்னை அப்பேற்பட்ட வார்த்தையால் உரைத்ததில்லை. அப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லி இருக்க கூடாது மாமா.
நீ ஒரு நன்றி கெட்டவன், நீ ஒரு நன்றி கெட்டவன், நீ ஒரு நன்றி கெட்டவன்.
நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன் என்று வார்த்தையால் கொல்லுகின்றாரே. அவர் சொல்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என்ன செய்வது? போனால் போகட்டும், இவளிடம் உரைக்கலாம், அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஓடி வந்தேன். இவளும் ஏற்கவில்லை, அவளும் என்னை மறுக்கின்றாளே. நான் அவளை எவ்வளவு எடுத்து சொல்லியும் அந்த பதுமையும் என்னை வெறுக்க மறுக்கின்றாளே.
மாமா, உங்களை மறந்தோ பிரிந்து என்னால் வாழ முடியாது மாமா. உங்களை மறந்து என்னால் வாழ முடியாது மாமா.
உன்னை மறந்து என்னால் வாழ முடியாது மாமா, வாழ முடியாது என்று அவளும் அப்பேற்பட்ட வார்த்தையை சொல்கின்றாள். இவளிடத்தில் ஓடி வந்தாலும் இவளும் இப்பேற்பட்ட வார்த்தையை உரைக்கின்றாளே. நீ அப்பேற்பட்ட வார்த்தையை உரைக்கலாமா? அருள்மொழியை உரைக்கலாமா?
அத்தா, வந்தால் மணமாலையோட வாருங்களத்தான். அப்படி இல்லை என்றால் என் பிணத்துக்கு நீங்க பிணமாலை கொண்டு வாருங்களத்தான்.
ஐயோ, இதை கேட்டு நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா இறைவா? என் தாய் சென்ற உடனே நானும் நான் சென்று இருக்க கூடாதா? ஐயோ ஆண்டவா! மணமேடை போட சொன்னேன், மங்களம் இல்லை, மணமகனை காண வந்தேன், குங்குமம் இல்லை.
மணமேடை போடச் சொல்லேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை.
மணமேடை போட சொன்னேன், மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன், குங்குமம் இல்லை. காதலிக்க வாங்கினே கற்பனை இல்லை, கல்யாணம் சொல்வது என் வசம் இல்லை, என் வசம் இல்லை.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக. மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடே, அதை மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாடே, வெயிலில் வாடே. கண்ணாலே பெண்ணை அன்றே கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை கண்டது பாவம், கொண்ட உடல் பிரிவை சொல்லி கொண்டது பாவம், கூடாத பூஜை வாழ்வது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போகேன் நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.